நம்ம RBI 2025 ஜூன்ல நடந்த இந்த மானிட்டரி பாலிசி ரிவ்யூ கமிட்டியோட மீட்டிங்ல ரெப்போ ரேட்டை ஒரு 50 பேசிஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் குறைச்சிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். சோ 6%ல இருந்து 5.5%க்கு ரெப்போ ரேட்டை குறைச்சிருந்தாங்க. சோ அது கூடவே ஒரு 100 பேசிஸ் பாயிண்ட் இந்த CRR, இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, அதாவது பண இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்துட்டு குறைக்கலாம் அப்படின்ற முடிவையும் எடுத்திருந்தாங்க. இந்த CRR அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கமர்ஷியல் பேங்க்கும் அவங்களுடைய டெபாசிட்ல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அந்த நாட்டுடைய சென்ட்ரல் பேங்க், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் RBI, அவங்க கிட்ட டெபாசிட்டா வைக்கணும். சோ பண வீக்கத்தையும் பணப்புழக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டூலா RBI இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அது எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்றத மாத்துறது மூலியமா இந்த பண வீக்கத்தையும் பணப்புழக்கத்தையும் RBI வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சோ அது இப்போ வரைக்கும் 4% இருந்துகிட்டு இருக்கு. சோ இதை வந்து ஒரு 100 பேசிஸ் பாயிண்ட், 100 பேசிஸ் பாயிண்ட்னா 1% அளவுக்கு வரும். சோ இந்த 4%ல இருந்து இந்த CRR 3%ஆ மாத்தலாம் அப்படின்ற முடிவையும் அப்பதான் எடுத்திருந்தாங்க. சோ அது செப்டம்பர் 6ஆம் தேதி நைட்ல இருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்றத அப்பவே தெரிவிச்சிருந்தாங்க. சோ இந்த 100 பேசிஸ் பாயிண்ட் குறைப்ப ஒரு 4 ஸ்டேஜ்ல கொண்டு வர போறாங்களா. சோ 25 25 ஒரு 4 ஸ்டேஜ்ல இந்த குறைப்பை கொண்டு வர போறாங்க அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. சோ இந்த 4 ஸ்டேஜ் குறைப்பு என்னன்னைக்கு நடக்குது அப்படின்னா, செப்டம்பர் 6ஆம் தேதி ஒண்ணு, அடுத்து அக்டோபர் 4ஆம் தேதி ஒண்ணு, நவம்பர் 1ஆம் தேதியும், அடுத்ததாக நவம்பர் 29ஆம் தேதியும் இந்த 4 ஸ்டேஜ்ல இந்த கட்டை கொண்டு வரதா இருக்காங்க. சோ ஒரு ரேட் கட், அதாவது இந்த 25 பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்றதுனால எவ்வளவு பணப்புழக்கம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா, அதாவது இப்போ பர்சன்டேஜ் குறைஞ்சிருது இல்லையா, பேங்க் வந்து ரிசர்வா வைக்கக்கூடிய பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க எவ்வளவு கடனா கொடுக்கலாம் அப்படின்ற அந்த அமௌண்ட் வந்துட்டு அதிகமா இருக்கும். ஸோ பேங்க்ஸ்னால அதிகமா கடன்கள் வழங்க முடியும், அதனால எக்கனாமிக்கலி ஆக்டிவிட்டி பூஸ்ட் ஆகும் அப்படின்றதுதான் RBI எய்ம். சோ இந்த ஒரு 25 பேசிஸ் பாயிண்ட் கட்னால ஒரு 62,000 கோடி ரூபாய் வந்து பணப்புழக்கத்துக்கு ஆட் ஆக போகுது அப்படின்றதா சொல்றாங்க. சோ இதையே ஒரு 4 முறை பண்ணா நவம்பர் 29 முடிவுல, அதாவது இந்த டிசம்பர் கிட்ட, இந்த டிசம்பர் லாஸ்ட் கிட்ட பார்த்தா ஒரு 3 லட்சம் கோடி கிட்ட இந்தியால பேங்கிங் சிஸ்டம்ல பணப்புழக்கம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. சோ இந்திய அரசாங்கம் இப்போதைக்கு எக்கனாமி இருக்கக்கூடிய பல சூழல்களுக்கு இடையில, அதாவது இந்தியால வந்துட்டு கன்சியூமரிசம் கம்மி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, இன்னொரு பக்கம் யூஎஸ் உடைய டாரிஃப்ஸ் இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்றதுக்கும் இந்தியன் எக்கனாமியை பூஸ்ட் பண்றதுக்குமே பல பல ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. சோ அதுல முதலாதான் நம்ம பார்த்திருந்தோம் இந்த ரெப்போ ரேட் கட். சோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறது மூலியமா எக்கனாமியை பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பட்ஜெட்ல இன்கம் டாக்ஸ் ரேட்டையும் குறைச்சிருந்தாங்க. சோ அது மூலியமாவும் பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. அதை தொடர்ந்து இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் ஸ்டார்டிங்ல வந்து இந்த GST 2.0 அப்படிங்கக்கூடிய இந்த அறிவிப்பும் வெளியா இருந்தது. சோ இதனால பொருட்களுடைய விலைகள் குறைஞ்சு இதுவும் வந்துட்டு எக்கனாமியை பூஸ்ட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ இந்த GSTயை தொடர்ந்து இன்னொரு ரேட் கட்டும் வந்துட்டு இப்போ அமலுக்கு வரப்போகுது. சோ செப்டம்பர் 6ஆம் தேதியில இருந்து இந்த CRR rate குறையறது மூலமா பேங்க்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் அதிகமாகி லெண்டிங் ரேட் அதிகமாகி இதுவும் வந்துட்டு எக்கனாமியை பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான் சென்ட்ரல் கவர்மெண்டோட எய்மாவும் இருக்கு, RBI ஐடியாவாவும் இருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.